உங்க vijay உங்க vijay உயிரென வரவா.
இதுக்கு உசுறு எடுக்கவா?
நீங்க சும்மா பழசையா பேசிட்டு இருக்காதீங்க.
பழசு எங்க பழசானாலும் புதுசானாலும் உசுறு உசுறு தாங்க.
அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது.
அதெல்லாம் இல்லையா? உசுறு. ஆமா, உங்களுக்கு உசுறு ஒரு பொருட்டா? உங்களுக்கு பொருட்டு கிடையாதா?
ஏன் நீங்க பைபிள் இருக்கும்போது நீங்க என்னங்க அதையும் இதையும் வந்து ஒரு இலவு செய்தியெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு, நீங்க மலேசியாவில் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குது, மொத்த மலேசியாவும் கதறிக்கிட்டு இருக்குதுங்க.
ஆ, ஏங்க என்ன நடந்துட்டு இருக்கு? ஆமாமா, மொத்தம் கதறிட்டு இருக்க, பதறிட்டு இருக்கும். அங்க நாற்பதா எண்பதா நூத்தி இருபதான்னு தெரியாது. அதனால பதட்டம் ஜாஸ்தியா தான் இருக்கும்.
நீங்க இவர் சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க.
என்னது?
இவர் மலேசியா கதறுது, சீனா சிதறுது, அமெரிக்கா அலறுது,
ஆ, ஆமா, கண்டிப்பா ஆளருங்க சிதறும். ஏன்னா ஏன்னா என்னடா நம்ம துப்பாக்கி அணுகுண்டு ராக்கெட்டு பீரங்கின்னு வச்சு எத்தனை பேரை நம்ம சூட்டுற கொண்டு போ கொண்டு போட்டிருக்கோம்.
பாகிஸ்தான் பதறுது.
இவன் என்னடா லைட்டா கூட்டத்தை கூட்டுறான், படாரு நாற்பது பேரை காலி பண்றான், நூறு பேரை காலி பண்றான் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும்.
கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குது.
எங்கங்க இந்த
நீங்க சொன்னதுக்கு சொன்னங்க, என்னங்க அது கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
சொல்லுங்க.
அப்போ இப்படியாக போயிட்டு இருக்கு இல்லையா மலேசியாவில் audio launch.
ஆமா, audio launch நடக்குது.
இப்போ அங்கிருந்த நம்மளுடைய KALAGAKKAARANுடைய ரசிகர்கள், நம்மளுடைய ஆதரவாளர்கள், நம்மளுடைய பார்வையாளர்கள், நண்பர்கள், நண்பிகள், இவங்கெல்லாம் அங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
எங்க?
அவங்க மலேசியாவில் உலகம் முழுசும் இருக்காங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமா, மலேசியாவில் இருக்காங்க.
ஓஹோ, சரி ரைட்டு.
அங்கிருந்து நமக்கு நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க.
சரி, என்னன்னு
மொத்த மலேசியாவும் டிராபிக் ஜாம்ல ஸ்தம்பிச்சு போய் நிக்குதாமா.
டிராபிக் ஜாமா?
ஆமா,
இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. மலேசியால டிராபிக் ஜாமா இங்கேருந்து தெரியுதா அவருக்கு?
ஏங்க எல்லாம் சொல்ல போறேன், உள்ள உள்ள காட்ட போறேன் உங்களுக்கு ஆதாரத்தோட வித் எவிடன்ஸ்.
ஏங்க புழுவுறீங்க?
ஆ எவிடன்ஸோட காட்ட போறேன்.
அப்படியா?
அப்புறம் மொத்த தமிழ் சினிமாவுமே அங்க போய் நிக்குது.
ஓகே. ஆ
உச்ச நட்சத்திரங்கள் எல்லாம் அங்க இருக்கிறாங்க.
ஆ உச்ச நட்சத்திரமா?
வரிசையா சொல்றேன், யார் யாருன்னு கேளுங்க. ஆமா ஆமா, சூர்யா
யார் சொல்லுங்க, யாராரு? சூ இந்த சூர்யா? எஸ் we சூர்யாவா?
சிங்கங்க, சிங்கம் சிங்கம் ஈஸ்வர சிங்கம்.
சிங்கமா? ஈஸ்வர சிங்கமா?
இல்லையா? ஐயோ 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 அண்ணா, சூர்யா அண்ணா மன்னிச்சிருக்கேன், என்னன்னு தெரியலண்ணா.
ஏங்க ஈஸ்வர சிங்கம்ங்க.
ஈஸ்வர சிங்கமா?
ஆமா, பரவாயில்ல, நானுமே ரொம்ப நாளா ஈஸ்வர சிங்கம் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஐயோ சரி சரி, அப்போ ஓகே அண்ணா மன்னிச்சிருண்ணே.
ஆ ஆ
இப்போ அவரு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்க என்னுடைய தனிப்பட்ட முறையில் பர்சனலாக என்னுடைய கனவு கண்ணி, எங்க அண்ணனுடைய அண்ணி, சரி அண்ணனோட அண்ணி இல்லை, என்னுடைய அண்ணி த்ரிஷா அக்கா போயிருக்காங்க.
ஆ ஓகே. திரிசாவா? ஓகே, சூப்பருங்க. படத்துல நடிச்சிருக்காங்களா?
எப்படி இருக்கு? அது தேவையில்லை நமக்கு, அது தேவையே இல்லை.
அவங்க ரெண்டு பேரும் நடிக்கவே இல்லையா படத்துல?
ஏங்க இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்க, முக்கியமானது இருக்கு.
ஓகே, யாரு?
தல அஜித் போயிருக்காரு மலேசியாவுக்கு.
இதுங்க எங்க அதுதாங்க தலைப்பு செய்தியா வந்திருக்கணும் போயிருந்தா.
தல அஜித் அதுதான் தலைவர், அதுதான் நமக்கு அங்கிருந்து அப்டேட் வந்திருக்கு. இன்னும் அது வந்து வெளியே தெரியல.
ஒரு சர்ப்ரைஸ் அதெல்லாம் அங்க.
ஆமா, தல அஜித் அங்க மலேசியாவில் இருக்காரு.
வேற வேற யாரு போயிருக்கா?
அடுத்து கிம் ஜாங் உன், கிங்காங் இல்லைங்க, அது என்னது, வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்.
கிங் காங் போயிருக்காரா? ஆ எங்க அவன் மோசமான ஆளுங்க இருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டு நமக்கு தெரியாது, நம்மளுக்கு பத்திரிகை மூலமா தான் தெரியும் அவரை.
ஆமாங்க, மோசமான ஆளுன்னு. ஆ, அவரு vijay ரசிகர் தான் தெரியுமில்ல, அவரு vijay ரசிகர் தான் தெரியுமில்ல.
அப்படின்னு சொல்லப்பட்டு போற போக்கலே அவர் ஏதோ புளியை திறந்து விட்டுருவாரு அப்படி அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அவர் vijay ரசிகரா?
ஆமா ஆமா.
அப்படியா? இது என்னங்க இது?
ஏன் ஏன் ஒரு வைப்புல இருக்கிறாங்க.
முதல்ல கழட்டிங்க, முதல்ல கழட்டிங்க முதல்ல.
ஐயோ, என்ன பயங்கரமா கோவப்படுறாங்க.
ஓகே, கிம் ஜாங் முன்னு போயிருக்காரா?
போயிருக்காரு.
வேற பைடன் இவரு ட்ரம்ப்
யாரு? ட்ரம்ப் ஆந்தவே.
ஓ டிராபிக் ஜாம் ஆயிடுச்சா?
ஆமா, ஃபுல்லா டிராபிக் ஜாம் இல்ல.
சரி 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 சரி.
அப்புறம் இவரு சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டாரு ஏங்க அவர் இல்லைங்க, அவர் உலக சூப்பர் ஸ்டார், இவர் இந்திய சூப்பர் ஸ்டார் நம்ம ரஜினி.
இவரு யாரு? மோடியா? ஆ ஆ ஆ ரஜினி.
ரஜினி மலேசியாவில் இருக்காரு.
ஏங்க காக்காவுக்கும் கழு காக்காவுக்கும் கழுகுக்கும் ஆகாதுங்க, தேவையில்லாம பண்றீங்க நீங்க.
வீடியோ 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 இல்ல, இளைய இளைய தளபதியை பகைச்சிக்கிட்டு யாரும் தமிழ்நாட்டில் இருந்துட முடியாதுங்கிறத எல்லாரும் உணர்ந்துட்டாங்க.
என்ன கலவரத்தை ஒன்று பண்றீங்களா?
இன்னும் பார்த்தீங்கல்ல, ஒரு சின்ன ஒரு கத்தி ரத்தம் இல்லாம நாங்க நாற்பத்தோரு பேர் உசுர செதைச்சிட்டு செதைச்சிட்டு போயிருக்கிறோம்.
உருதறியாம உருதறியாம பண்ணிட்டோம்ல. ஆ ஓகே.
எல்லாம் அவங்ககிட்ட மோத முடியாது. அந்த மாதிரி எல்லாம் பயந்துக்கிட்டு மொத்த இண்டஸ்ட்ரியுமே போய் இறங்கி இருக்குது.
ஆ அப்படியா? எதுக்கு அவ
ஒரு லட்சக்கணக்கான பேருங்க,
ஒரு லட்ச கணக்கான பேரா?
லட்சக்கணக்கான பேர் திரண்டு திரண்டு அங்க மொத்தமும்
எதுக்கு எதுக்கு? ஏதோ போராட்டமா? நீட்டு போராட்டமா?
audio launch,
audio launch மற்றும் ஒரு நாற்பது.
மொத்த ஸ்டேடியமும் வைப்புல தான் இருக்கு.
அப்படியா? ஆ ஆ உங்க
என்னென்ன பாட்டு தெரியுமா? ஆள் தோட்ட பூபதி நானடா, அந்த அமர தோட்ட பூபதியும் நானடா, அப்படி இப்படி எல்லாம் பாட்டு.
ஆ என்னங்க இங்கேயே மலேசியா உருவாக்குறீங்க பாருங்க. பயங்கர வைப்புல இருக்கிற தலைவர். ஏங்க ஏங்க இவ்வளவு பெரிய ஃபேன் விட்டு விட்டு vijay அங்க என்னங்க போய் நீங்க வந்து audio launch நடத்துறீங்க?
இல்ல இல்ல, அவர் பிஸியா இருக்கார், அவர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஓகே, தெரியாது நீங்க அவ்வளவு பெரிய ஃபேன் அவருக்கு. ஓகே, வேற?
இப்படியாக மொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியும் போயிருக்குது.
ம்
அப்புறம் இந்தியாவில் இருக்கிற பல முக்கியமான நடிகர்கள் போயிருக்காங்க. அப்புறம் கிங் ஜான் உன் வந்திருக்காரு, தல அஜித் போயிருக்காரு, அதுதான் முக்கியமான விஷயம்.
ரஜினி போயிருக்காருங்க.
ஆ, ரஜினி போயிருக்காரு.
ஆ கமலஹாசன் போல.
கமலஹாசன் தெரியல, நமக்கு அந்த அப்டேட் வரல.
ஓகே
இப்படியாக பல விதமான அப்டேட்ஸ் இருக்கு, அது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஓகே. என்னங்க கேட்கணும் உங்கள்ட்ட இப்ப? என்ன கேட்கணும்? audio launch தானேங்க. ஆ ஆடியோ லான்ச்சுக்கு போய் என்ன ஒரு லட்சம் பேர் எதுக்கு ஆடியோ லான்ச் கூட்டுறீங்க?
ஆ ஆ ம்
ஒரு நீட் போராட்டத்துக்கு கூட்டிருக்கீங்களா? இந்தி திணிப்புக்கு எதிராக கூட்டிருக்கீங்களா? ஒரு சிஏ போராட்டம், ஒன்றிய அரசுக்கு எதிராக இது மாதிரி ஏதாவது கூட்டுறியா நீ?
ம் ம் என்னது?
ஆ ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு லட்சம் பேர் கூட்ட தெரியுதுல, ஒன்றிய அரசு எதிர்த்து என்ஆர்சிக்கு கூட்ட தெரியுதா? ஒரு எஸ்ஐஆருக்கு எதிராக கூட்ட தெரியுதா? அதுக்கு மட்டும் வீடியோவில் வந்து ஒரு கேமரா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷத்துக்கு போயிட்டு ஓடி போயிடுற. ஒரு லட்சம் பேர் எதுக்கு கூட்டுறீங்க நீங்க?
அதெல்லாம் என் தலைவன் ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் மேடையில் பேசினா போதும், ஒரே ஒரு ட்வீட் போட்டால் போதும், நீங்கள் சொன்னதெல்லாம் வந்து தூசு மாதிரி தூக்கி எறிஞ்சிருவார்.
ஆ ஆ சரி, நான் ஓகே.
அவ்வளோதான், அதுக்கு அவ்வளோதான் வேல்யூ. சரி, நாம் ரொம்ப நேரம் சஸ்பென்ஸ் வைக்க வேண்டாம், உங்களுக்கு காட்ட வேண்டாம்.
என்னது என்னது?
நம்ம வந்து இந்த மலேசியா ஸ்டா ட்ரம்ப் ஸ்தம்பிச்சு போய் டிராஃபிக் ஜாம் ஆகி நிற்குதுன்னு சொன்னல
அதான் மலேசியா ரோட்ல மெயின் ரோட்ல டிராபிக் ஜாம் தானே? ஆ ஆ அப்படியா?
இருக்குல்ல, அந்த புட்டேஜ் எல்லாம் வந்து வந்திருக்கு. ஆமாம், அந்த ஃபுட்டேஜ் போடுறேன் பாருங்க. பார்த்தீங்களா?
ஆமாங்க.
ஆ,
ஆ பயங்கரமான இதுதான் போல இருக்குங்க.
கிலோமீட்டர் கணக்கில் எவ்வளோ பெரிய டிராஃபிக்கு.
ஆ Traffic jam.
ஆ, இது வரைக்கும் மலேசிய வரலாறுலேயே எவ்வளோ பெரிய டிராஃபிக் ஜாம் கண்டதில்லை.
ஆ ஏதாவது அள்ளி விடாதீங்க பேசாம, ஏதாவது அள்ளி விடக்கூடாது.
அப்படிதாங்க போட்டிருக்காங்க ட்விட்டரில்.
அப்படிதான் போட்டிருக்காங்களா? அப்போ போட்டது சரிதான். ட்விட்டர்லயே போட்டாங்களா? அப்போ அதுதான் கரெக்டு. ட்விட்டரு வாட்ஸ்அப்ல போடுறதுதான் கரெக்ட் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏ ட்விட்டரோட ஸ்டூடெண்ட் தானே நீங்க, சொல்லுங்க.
ஆனால் அது வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னே எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ.
ம் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியா? எதுக்காகங்க நினைச்சேங்க. நான் கூட ஒண்ணு பார்த்தேன். அதாவது அங்க வந்திருக்கிறதே மொத்தமே வந்து எழுபதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் தானா. ஆனா உடனே ஏஐ வச்சு அங்கங்க ஃபில் பண்ணி விட்டு மொத்த ஸ்டேடியம் ஃபுல்லுன்னு அனுப்பிச்சு விட்டுருக்காங்களாமே உங்க ஆளுங்க.
என்ன என்ன ஏன் இப்படி பண்றீங்க? இந்த மாதிரி ஆளுங்களாம் நம்மளை போட்டதுக்கு வறுத்து எடுக்கிறாங்க.
சரி, இப்ப இது எதுக்காக கூண்டது? இது இது எதுக்காக கூண்டது?
அதுவும் போடுறேன் பாருங்க. அது என்ன டேட்டு என்ன வருஷம் எல்லாத்தையும் வந்து வட்டம் போட்டு காட்டுவார் பாருங்க லீட்ரு.
ஆ அப்படியா?
ஆமா, புரியுதா? இதைத்தான் எடுத்து போட்டு மலேசியாவை ஸ்தம்பிச்சு போச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க எங்க அனில் தம்பிகள்.
ஓகே. ஆ
அடுத்து கிங் ஜாங் உன் வந்திருக்காருன்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஆ கிங்ஜாங் உன் அவர் வடகொரிய அதிபர் தானே?
ஆ, வடகொரிய அதிபர்.
அவர் ஏங்க அதுக்கெல்லாம் வராரு?
அதை போட்டு விடுங்க, கிம் ஜாங் உன்னை போட்டு விடுங்க. பார்த்தீங்களா?
ஆமாங்க வந்திருக்காருங்க. ஆ எப்படி ஏங்க நான் கூட ஏதோ விளையாட்டுக்கு நினைச்சேங்க, வந்திருக்காருங்க. எப்பங்க வந்தாரு? இதுக்கு தான் வந்திருக்காரா?
கிம் ஜாங் உனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, கரெக்டா படையோட மேல ஒரு பாம்பு போட சொல்லிடுவார்.
அதுக்கு வரலையா?
அந்த ஆளு எங்க இருக்கிறான்னு அமெரிக்காக்காரனுக்கு தெரியாம தேடிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ
அவன் வந்து மோஸ்ட் வாண்டட், இந்த உலகத்திலேயே வந்து ரொம்ப தேடப்படக்கூடிய அல்லது அமெரிக்காவால் குறிவைக்கப்படக்கூடிய ஒரு நபர். அவன் அமெரிக்கா கண்ணுலேயே அமெரிக்கா தான் உலகத்துக்கே பெரிய, நான் தான் நாட்டாம, நான் தான் போலீஸு, நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறவங்ககிட்டயே அவனே கண்ணில் வில விரல் விட்டு ஒரு ஆட்டுறவன் இவன் ஆடியோ லான்ச்சுக்கு வருவான அவனுக்கு எடுத்து போட்டுட்டு இருக்கானுங்க. எவ்வளோ டீப்பாக போகிறானுங்க பாருங்க.
ஓ அங்க வரலையா அவரு?
இல்லை, எனக்கு என்ன ஆச்சரியம்னா கிம் ஜாங் உன்னு ஒருத்தர் இருக்கிறான்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுங்கிறதா எனக்கு.
ஆ
இவங்களுடைய அரசியல் அறிவுக்கு இதெல்லாம் ரொம்ப அதிகமாச்சே.
எச்சு நோத்து சொல்லி கொடுத்துருப்பாப்ல. எச்சு நோத்து. அப்ப அவனும் அவரும் வரலையா? அப்ப அப்ப சூர்யா திரிசா, இப்ப சூர்யா திரிசான் அதெல்லாம் வந்திருக்காங்க.
அவரு காணோம், அவரை விட்டுட்டு வந்துட்டாங்க. சூர்யா வந்தார், சூர்யா வந்திருக்காரு.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ அதுக்கு வந்து வீடியோ இருக்கா?
இல்லை, சூர்யா வந்ததெல்லாம் நமக்கு அங்கிருந்து நண்பர்கள் நண்பர் அவன் வீடியோ இருக்கு, சூர்யா வந்ததுக்கு வீடியோ இருக்கு.
இருக்கா? போடுங்க போடுங்க பாப்போம்.
பார்த்தீங்களா? இப்போ இவங்களாம் வந்திருக்காங்க, இவங்களாம் வந்திருக்காங்க.
ஆமாங்க வந்துருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல. எந்த ஆடியோ லஞ்சு? ஆறு படத்துக்கா? ஆறு படத்துக்கு வந்து ஆடியோ லஞ்சா இது? எதுக்கு?
இதுக்கே அதிர்ச்சி அடைகிறீங்க.
ஆ ஆமா ரஜினி வேற வந்திருக்காரு சொன்னீங்களே, அப்படி இருக்கா?
இன்னும் இப்போ அது அது வந்து ஃபுட்டேஜ் இருக்கு நம்மகிட்ட. ஆ காட்டுறேன் நான்.
ஆ என்னது?
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்கு. இந்த அஜிதா அஜிதான்னு ஒருத்தர் இருந்தாங்கல்ல, அஜித்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அஜிதாவை பத்தி பேசிடலாம்.
அஜித். ஆமா அஜித். ஆமா அஜித் தான் சொல்றீங்க.
அஜித்தா
அஜித்தா விஜயாங்கிறத போட்டி, அது இல்ல விஷயம். சொல்லுங்க.
இல்லைங்க, அந்த vijay vijay காருக்கு முன்னாடி போய் மறிச்சு அதுக்கப்புறம் போய் தற்கொலை பண்ணி அதில் வந்து சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டலில் கிடக்குது இல்லை, அந்த தூத்துக்குடி பொறுப்பாளர் பொறுப்பாளர் போடல இல்லை, அவங்க பொறுப்பாளர் தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ அஜிதா ஆ மாவட்ட செயலாளராக பொறுப்பெல்லாம் போடல, பெருசா பெருசா பொறுப்பு போட வேண்டும். ஆமா, அவங்க பொறுப்பாளர் நினைக்கல, தன்னை ஒரு எம்எல்ஏவா நினைச்சுக்கிறேன்.
அவங்க வந்து
பல பேர் அப்படியே சுத்திட்டு இருக்காங்க.
மினிஸ்டரா மினிஸ்டரா
ஓகே,
அவங்க வந்து சீரியஸா இருக்காங்க இப்போ.
ஆமா, சீரியஸா தாங்க லைஃப்ல எப்பவுமே சீரியஸா தாங்க இருக்கணும், ஒன்றும் இது கிடையாது.
தற்கொலை பண்ணிக்கிட்டு தற்கொலை பண்ணி முயற்சி பண்ணிட்டு அதில் சீரியஸாக இருக்காங்க, எமர்ஜென்சியில் இருக்காங்க எமர்ஜென்சியில் இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே, அதுதான் கொஞ்சம் வருத்தத்துக்குரிய செய்தி தான் அது.
ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா?
என்னது?
கரூருக்கு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் லேட்டாக போகிறேன் எங்கள் அண்ணன் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மலேசியாவுக்கு போயிட்டார்.
ஆ ஆ எப்படி?
எப்படி?
ஆ அதனால ஏன்னா கரூர்ல கட்டுற பாடம் இப்படி அதுவாக கூட இருக்கலாம்.
ஏன்னா இல்லை இல்லை இங்கே நம்ம அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் தான் இருக்காரு.
ஆ ஆ ஓகே.
சும்மா எதையாவது சொல்லிட்டு சரி அவரும் போனால் போய் சின்ன பசங்க அவங்க ஏதாவது விளையாடிட்டு இருக்கானுங்கன்னு விட்டுருவாரு.
ஆ ஆ
அங்கெல்லாம் அப்படி விட மாட்டாங்க. நீ லேட் பண்ணி அங்கே ஏதாவது அசம்பாவிதம் ஆகி ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா உரிச்சிருவாங்க.
தட்டிடுவாங்க. த கீழே ரெண்டு தட்டு ரெண்டு தட்டு தட்டினாங்கன்னா முடிஞ்சு போயிடுது.
முடிஞ்சுது.
அங்கெல்லாம் வேறு தண்டனை எல்லாம் மோசமாக வேற இருக்குமா?
ஆமாம்.
ஆ
அப்போது இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போய் முகாமிட்டு அங்கே வந்து ஓய்வு எடுத்து
ம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த சும்மா ஒன்றும் காசு இல்லாத பையன் மக்கள் தானே கரூரில், தீஞ்சு போன பையன் மக்கள் எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கோம். இதுங்களுக்கு காசுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நம்ம தான் இதுல காசு கொடுக்கணும்.
நூ
மலேசியா போனால் காசு வரும் நமக்கு.
இங்கே இங்கே வந்து ஒரு ஆடியோ லான்ச் நடத்தியிருந்தா ரசிகர்கள், vijay ரசிகர்கள் இன்னைக்கு அவங்க தொண்டர்கள், அந்த vijay தொண்டர்கள், நானும் அதில் வந்து ரசிகர்கள் ஒருத்தன், எங்களுக்கெல்லாம் இலவசமாக கொடுத்த ஆடியோ லான்ச்சை வந்து நேரு ஸ்டேடியத்துலேயோ அல்லது வந்து ஒரு பெரிய ஒரு மெரினா ஏதோ ஒரு இடத்துல ஒரு பெரிய மைதானத்தில் போட்டு எங்களை எல்லாம் கூப்பிட்டுருந்தா நாங்கள் தான் கமலா தேட்டரா, அப்புறம் அது மாதிரி மைதானம் ஆயிரும், பரவாயில்லையா?
ம் ம் கலைவாணர் அரங்கத்துலையோ கமலா தேட்டர்லையோ
கமலா தேட்டர் வேணாமா உங்களுக்கு? என்ன கமலா தேட்டர் மேலே அவ்வளோ காரணம் உங்களுக்கு?
சொன்னாங்க, ஒரு ஃபேமஸான தேட்டர், ஒரு பே அதிக அதுல தான் அதிகமாக ஆடியோ லான்ச் நடக்கும், அதனால ஒரு ஃபேமஸ் ஆச்சுன்னு சொன்னேன்.
ஏ இல்லை, ஏதோ ஏதோ கோவம் இருக்கு உங்களுக்கு கமலா தேட்டர் மேலே. அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு அது என்ன தேட்டரு, ரோஹிணி தேட்டரா? அதை பார்க்குறீங்களா?
பாருங்க, போடுங்க.
போட்டா இதை பாருங்க, போடுறேன் பாருங்க.
என்னங்க இது? இது போர்க்களம் மாதிரி இருக்கு. போ ஏதோ போ உள்நாட்டு போர் நடந்து முடிஞ்சுதா?
இது மாதிரி கமலா தேட்டரை மாத்தணும்.
அதெல்லாம் கிடையாது. ஏங்க சும்மா இருங்க. நீங்க என்ன மிரட்டுறீங்க? என்ன மிரட்டுறீங்க?
அதான் சொன்னல,
விட்டா நீங்க எவனுமே தமிழ்நாட்டுல படமே ரிலீஸ் பண்ண முடியாதா? ஏன் மிரட்டுறீங்க என்னமோ?
இனிமே தேட்டர் கிடையாது. அது என்னமோ சொல்லுவாங்களே ஓப்பன் தேட்டரு இந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ண முடியும்.
ஓடிடி தான். ஆமாங்க, அப்படி அப்படி வளர்த்து வச்சிருக்காங்க.
தேட்டருக்குள்ள ரிலீஸ் பண்ண முடியாது. ஆமா ஆமா.
vijay படமே ரிலீஸ் பண்ண முடியாது போல இருக்கு.
இப்போ அந்த அஜிதா வந்து சீரியஸா எமர்ஜென்சியில் இருக்காங்க. அந்த அஜிதாவை பார்க்கறதுக்கு வரேன்னு சொல்லி vijay சொல்லி சொல்லியிருந்ததாகவும், ஆனால் போகாமல் அவர் மலேசியா போயிட்டதாகவும் ஒன்று சொல்றாங்க. சரி, இப்போ நமக்கு அதான் சீரியஸாக இருக்காங்க எமர்ஜென்சியில்.
இல்ல உசுரோட தானே இருக்காங்க. அதான் உசுரோட தானே இருக்காங்க.
ஓ, நாற்பத்தோரு பேர் செத்தாங்க, நாற்பத்தி ஒரு பேர்
உசுரோட இருக்கவங்கள நான் என்னைக்கு பார்த்து உசுரோட இருக்கிறவங்கள பாக்குற பழக்கம் எனக்கு கிடையாது. அண்ணனுக்கு அந்த பழக்கம் இல்லை.
அப்படியே இருந்தாலும் முப்பது நாள் கழிச்சு காரியமெல்லாம் முடிச்சுட்டு நீங்க வாங்க.
ஆ அப்படியா? ஆ அப்படி சொல்லுங்க.
ஆ அப்போ வாங்க.
அப்படியே இருந்தாலும் அவங்கள பாக்குற ஐடியா எனக்கு கிடையாது.
ஆமா, உற்றார் உறவினர்.
அவங்க சொந்தக்காரங்க ஒண்ணு விட்டு சித்தப்பாவோட பொண்ணோட பேத்தி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வாங்க. அவங்க காலையில நான் அவ்வளவு தயாரா இருக்கிறேன். உசுரோட இருக்கிறவங்க காலையில நான் போய் தயாரா இல்லை.
அது அந்த அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு இல்லையா?
ஓகே.
இப்போ இங்க ஒரு ஆடியோ லான்ச் வச்சு ரசிகர்களை விட்டுருந்தா இவங்க இவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பாங்கல்ல.
ம் ஆ
ஆனா ஏன் இங்க ஆடியோ லான்ச் வைக்கல?
ஏன் வைக்கலன்னா அதான் சொன்னீங்களே, பிரிச்சு மேய்ச்சிருவாங்க, தேட்டரை மைதானம் ஆக்கிடுவாங்க. அதனால ஏங்க சிரிக்க மாட்டீங்க?
நான் அவ்வளோ கேவலமா எங்க ஆளுங்களை நீங்க வந்து பேசுறீங்க.
ஆமாங்க, கேவலம் ரோஹிணி தேட்டரை அடிச்சு காலி பண்ணிருக்கீங்க. ரோஹிணியோட ரோஹிணி தேட்டரோட வாசல்ல இருந்த கிளாஸ் அடிச்சு காலி பண்ணிருக்கீங்க.
சரி விடுங்க, நீங்க ரொம்ப டீப்பில் டீப்பாக போறீங்க, அதுக்கு மேலே நான் கேட்க விரும்பல.
என்னது என்னது
அது இல்லை மேட்ரு. இப்போ படம் ஓடுமா ஓடாதா, தேட்டரு கிடைக்குமா கிடைக்காதா, அப்படியே கிடைச்சாலும்
என்ன vijay தேட்டருக்கு vijay படத்துக்கு எப்படி தேட்டர் கிடைக்காம போவோம்? என்ன பேசுறீங்க நீங்க?
ஏன் பராசக்தி வருது பாதி தேட்டரு ஆ கம்மியாக கிடைக்கும், போதிய அளவு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஓ, நிறைய தேட்டர் பத்துமா பத்தாதாங்கிறீங்களா? ஆ ஓகே. ம்
அப்படியே கிடைச்சாலும் இந்த கதை வந்து ஏற்கனவே ஏற்கனவே எடுத்த ஒரு ஒரு கேசரியை வந்து உப்புமா கிண்டி வச்சிருக்கிறோமே, அது வந்து பெரிய பிரச்சனை.
ஓ ஓடுமா ஓடாதா? ஆ
இப்படியாக பல சிக்கல்கள் இருக்கிறதுனால, கொஞ்சம் தேர்தலுக்கு செலவுக்கு இருக்கிறதுனால நாங்கள் மலேசியாவில் போய்
ம் மலேசியாவில் செலவு பண்ணால் செலவு அதிகம் தானே ஆவா? என்ன என்ன
ஒரு டிக்கெட்டு பத்து ரூபா, பாஞ்சு ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா அப்படி விற்றுருக்கோம். நீ சும்மா நினச்சிட்டிங்களா?
பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபாயா?
பத்து ரூபானா வெறும் பத்து ரூபா இல்லை, பத்தாயிரம், பாஞ்சாயிரம், இருபதாயிரம் அப்படி ஒரு டிக்கெட்டு.
ஆ அப்படியா? இல்லைங்க, நீங்க அப்படி எங்க இங்கேருந்து இப்போ கிளப்பிட்டு போனாங்களே, அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் டிக்கெட் செலவு, அங்கே தங்குற செலவு, அதுவே ஈக்குவல் ஆயிடுது.
ம் அவங்கெல்லாம் எங்க த இளைய தளபதியினுடைய நட்புக்காக வந்து ஒரு இதாக வந்து வந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
ம்
அவங்களுக்கு செலவு அந்த சாப்பாடு அது இது போக்குவரத்து அதை மட்டும் பண்ணால் போதும்.
ஆ
அது ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் செலவானா கூட மீதி வந்து லம்பா ஒரு பெரிய அமௌண்ட் வந்து வர ஆமாம்மா.
அப்படியா? ஆடியோ லான்ச்சே காசு ஆக்கிட்டாங்கிறீங்களா?
ஏன் ஒரு லட்சம் பேருங்க, குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
ஒரு லட்சம் பேருக்கு எவ்வளோ ஆச்சு
ம் திடீர்னு கேட்காதீங்க. ஒரு கோடி பேர்.
எனக்கும் தெரியல.
ஆ ஆ
ஏங்க பத்தாயிரம் ஒரு லட்சங்க.
ஓ, பத்தாயிரம் ஒரு லட்சமா?
ஆ அது என்னன்னு நீங்கள் கணக்கு போட்டு சொல்லுங்கப்பா, எனக்கு தெரியல, கமெண்ட்ல சொல்லுங்க.
அது கூட வருங்க. தெரிஞ்ச தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஈஸியா இருக்கு இந்த பாயிண்ட்.
அவங்க தலையில போட்டுட்டுலாம், அவங்க எதையாவது கால்குலேட்டர் எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க.
ஓகே.
அது ஒரு பக்கம்.
ஆ
இப்போ இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து சரி கட்டுறதுக்காக இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஜனநாயகன் அல்லது vijay இவங்கெல்லாம் வந்து யாருக்கு எதிராக வேலை செய்யறாங்க?
ஒன்று ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே.
ரசிகர்களுக்கு எதிரா? டிவிக்கு எதிராக எப்படிங்க டிவிக்கு வேலை செய்யும்?
டிஎம்கேக்கு எதிராக டிவிகே அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் ஜனநாயகனை விற்றுருக்கிறது யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
ஓ, இது சேட்டலைட் ரைட்ஸு
சேட்டலைட் இது டிஎம்கே விற்க மாட்டாங்க அவங்க, அது மட்டும் நல்லா தெரியும்.
சன் டிவிக்கு தான் விற்றுருக்காங்க.
ஆ சன் டிவிக்கா? ஆ சன் டிவி டிஎம்கே கிடையாதுங்க அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்கிறார்.
அப்புறம் யாரு? தயாநிதி தயாநிதி மாதிரி யாரு?
அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்கிறாப்புல.
ஓ, அவர் முதலாளி அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
ஏன் தெரியுமா? இப்ப தயாநிதி மாறனுக்கும் கலாநிதி மாறனுக்கும் சண்டை.
அப்படியா?
ஆமா, அதனால தலா அதனால டிஎம்கே கிடையாது அவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாப்புல.
ஓ, கிடையாதா? அதாவது படத்தை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துருக்கீங்களே, நீ ரிலீஸ் பண்றதுக்கு பொங்கலுக்கு அவன் டிவியில போட்டு விட்டானா என்ன பண்ண?
அது தெரியாது அவங்களுக்கு. போட்டாலும் போடலாம். ஏன்னா ஏதோ ஒரு படத்தை, vijay படத்தை ரிலீஸ் ஆகி அடுத்த வாரமே போட்டு விட்டாங்க டிவியில.
அந்த மாதிரி பொங்கலுக்கு ரிலீஸ் சன் டிவியில போட்டு விட்டேன். ஏன்னா அக்ரிமெண்ட்ல அவங்க வந்து
வர வர தியேட்டர் ரிலீஸ் ஆகுறது டிவியில ரிலீஸ் ஆகுறது ஒன்னாக போகுது. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
சன் டிவிக்கு பொங்கல்ல ஜனநாயகன் ரிலீஸ்ன்னு போட்டு விட்டா நிலைமை என்ன ஆகும்? பண்ண மாட்டாங்க.
அப்படிலாம் அவ்வளோ அது ஏங்க, அவரு கலாநிதி மாறன் ஒரு அவர் பிஸ்னஸ் மேன், பொலிட்டிக்கல் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்குது.
அப்படிலாம் அறம் தவறி பண்ண மாட்டாங்க. ஒரு பிஸ்னஸ் அவங்க. ஆமாம், அது கரெக்டாக பர்ஃபெக்டாக இருப்பாங்க.
அவர் அவர் விஜயா எடப்பாடியா?
இல்லை, நம்ம சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறோம் சொன்ன மாதிரி, அது ஒரு நகைச்சுவைக்காக சொல்கிறேன்.
அவரு இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்காரு. ஆ
இந்த மாதிரி வந்து அவங்க வந்து என்னதான் நீங்கள் டிஎம்கே எதிர்க்கிறோம் அது இதுன்னு சொன்னால் கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட ஒரு இணக்கமாக தான் போயிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதனால தான் சன் டிவி கொடுத்துருக்காங்க.
ம் ஆ ரொம்ப இல்லை இல்லை ரொம்ப கொஞ்சம் ஓவரா போயிடும்.
கலைஞர் டிவிக்கும் பேசியிருக்காங்க, அது கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக கொடு.
ஓப்பனா தெரிஞ்சிடும். ஓப்பனா சண்டை இல்லைன்னு தெரிஞ்சிடும். அதனால
இப்போ மட்டும் தெரியல அப்படியே
கொஞ்சம் டிஎம்கே கொடுத்தா கொஞ்சம் நம்ம வந்து விட்டு கொடுக்கலாம். டிஎம்கே கலைஞர் டிவி கொடுத்துட்டோம்னு வச்சுங்க, நம்ம நம்ம கட்சிக்காரனே துப்ப ஆரம்பிச்சிருவான், வீட்டிலே துப்ப ஆரம்பிச்சிருவாங்கன்ட்டு.
இல்ல. இப்போ vijay ரசிகர்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்க.
என்னதுங்க?
இது வந்துருது, தேட்டர்ல பாத்துறாங்க.
ஆ
இப்போ நாளைக்கு உலக தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக vijay நடிப்பில் வெளிவந்த சில வாரங்களே ஆன ஜனநாயகன் உங்கள் சன் டிவியில் காண தவறாதீர்கள் அப்படின்னு போடுவாங்கல்ல.
ஆ
இப்போ அது vijay ரசிகர்கள் எந்த டிவி போய் பார்ப்பாங்க?
டிவி தூக்கி போட்டு உடச்சிருவாங்க, அவ்வளோதான்.
சன்
என்னடா எங்க என் தலைவனுக்கு அவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, என் தலைவனுக்கு தெரியாம திருட்டு விசிட் எடுத்து நீ டிவியில போடுறியா, இந்த டிவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு போட்டு உடச்சிருவாங்க. அந்த மாதிரி வளர்த்து வச்சிருக்கோம், அந்த மாதிரி வளர்த்து வச்சிருக்காங்க நாங்க.
இல்ல,
ஏங்க மலேசியால ஒரு பிரச்சனை நடந்தாலே அதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்?
என்ன காரணம்?
திமுக தான் காரணம்.
ஆ ஆமா, அது உலகத்துல எங்க நடந்தாலும் திமுக தான் காரணம்.
அப்படி வளர்த்து வச்சிருக்கிறோம். vijayக்கு ஒண்ணுக்கு வரலன்னா என்ன காரணம்?
அது எல்லாத்துக்குமே திமுக தான் காரணம்.
திமுக தான் காரணம். புரியுதுங்களா? எனக்கு ஒரு டவுட்டு, இப்ப vijay வந்து அவங்கள கூப்பிட்டு போயிருக்காங்க, இவங்களை கூப்பிட்டு போயிருக்காங்க, அவங்க ஆட்சி போயிருக்காங்க இப்படிலாம் சொன்னீங்கல்ல, திரிசாவை கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு.
இதுல என்ன இருக்குது? ம் ம்
vijay வீட்டுல vijay குடும்பத்துல இருந்து யாராவது போயிருக்காங்களா?
ம் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வர மாட்டாங்க.
அவங்க அம்மா போயிருக்காங்களே தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், போயிருக்காங்க போயிருக்காங்க.
ஆ அவங்க வீட்டு மத்தவங்க எங்க மனைவி குழந்தைகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
மற்றவங்க அவங்களாம் பிஸியாக இருக்காங்க.
என்னங்க இது?
சரி சரி இரு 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 இருங்க இருங்க இருங்க.
போனா எல்லாரும் தானே கழிச்சிட்டு போனோம்.
இப்போ அவங்க மனைவி குழந்தைங்க அவங்க பையன் வந்து படம் எடுத்து முடிச்சுட்டு அது ரிலீஸ்க்கு பிஸியாக இருக்காரு.
அது இருக்கட்டும்.
அது குடும்ப பிரச்சனை, அது நம்ம பேச வேண்டாம்னு வச்சுக்கோங்க. நீங்கள்
குடும்பத்துல பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்? அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லைங்க, குடும்பத்தில் பிர குடும்பத்தில் பிரச்சனைன்னு சொல்லல, அவங்க குடும்ப பிரச்சனை அது.
குடும்ப பிரச்சனை வேணாங்கிறீங்களா? குடும்ப பிரச்சனை வேணாம். ஓ அப்படி வரீங்க.
அவங்க ஏன் வராதுக்கு காரணம் என்ன அதெல்லாம் நமக்கு தேவையில்ல,
ஏதோ தமிழ்ல ஸ்லேடைன்னு ஒன்று இருக்கிறதால தப்பிச்சுக்கிறீங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க.
அது நமக்கு தேவையில்ல.
ஓகே.
ஆனா அஜித் வந்து மலேசியாவுக்கு போயிருக்காருங்கிற விஷயம் சொன்ன கேட்டீங்களா நீங்க?
ஆமாங்க, ஆமா ரஜினி போயிருக்காருல்ல.
தலை போயிருக்காரு, அது அப்புறம் இப்ப வரிசையா போவோம்.
சரி சொல்லுங்க. இல்லை ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க, சீக்கிரம் போகணும்.
ஃபர்ஸ்ட் அஜித் அஜித் போன வீடியோ பாக்குறீங்களா?
ரொம்ப நேரம் ஆச்சு, சீக்கிரம் போகணும்.
அஜித் போன வீடியோ பாக்குறீங்களா?
வாங்க போடுங்க.
இந்த அஜித் வீடியோ போட்டு கொடுங்க.
ஆமாங்க, கிம் ஜாங் உன்லாம் வரல, பரவாயில்ல, ஏதோ அஜித் அது வந்திருக்காப்புல.
தலைங்க.
ஆமா தலை எனக்கு எனக்கு என்னங்க ஏன் இப்படி ஆச்சரியப்படுறீங்க? vijay நீங்க vijay ஃபேன் தானே?
சரி, அது என்ன? ஆ ஆமா, அப்போ தலை ஃபேன்லாம் ஓட்டு போட்டால் தானேங்க நாங்கள் ஜெயிக்க முடியும்.
நீங்க அஜித் வரதுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறீங்க?
நாங்கள் மட்டும் ஓட்டு போட்டால் நாங்கள் டெபாசிட் டெபாசிட் கூட வாங்க முடியாதுங்க.
ஓ, இதை நம்பி தான் இருக்கிறீங்க. ஓ, அதனாலதான் சிவகார்த்திகேயனே எதிர்த்து பேசாம இருக்கிறீங்களா?
ஆமாம், பின்ன இன்னொன்று என்ன தெரியுமா, vijay வந்து கொஞ்சம் இது பண்ணி பூஸ்ட் கொடுத்து அவரை அந்த சுந்தரபாண்டியன் ஏதோ ஒரு படம் இல்லை, என்ன படம் அது, அஜி விஜயகாந்த் கூட நடிச்சாரு, செந்தூர பாண்டி.
ஆ, என்னது ஏன் வளரலையா அவரு? சுந்தரபாண்டியனா? செந்தூர பாண்டிக்கோரு சேதிக்கோரு சேதிக்கோரு.
ம் அந்த படத்தில் vijay நடிச்சார்ல, அதுக்கு அடுத்து தொடர்ந்து
ஆமா, ஆ
விஜயகாந்த் படம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் அஜித் இது vijay வந்து அதுக்கு எதிராக ஒரு படம் விட்டுருக்காரு.
எதிராளங்க சேர்ந்து விட்டுருக்காருன்னு சொல்லுங்களேன்.
சேர்ந்துதான்.
அதான்.
அப்ப சிவகார்த்திகை விட்டா மட்டும் எதிரானுறீங்க, அதை ஏன் எதிராகிறீங்க?
ஆ சரி, அண்ணன் தம்பி சேர்ந்து விடுறாங்க.
சேர்ந்து விட்டாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஆ கரெக்டு தாங்க.
வர்றா ரெண்டு பேர், நாங்க
ஏன் ஒரு சில படம் விட்டுருப்பாரு, அதான் தப்பா? விஜயகாந்தோட
ஒரு அஞ்சு ஒரு அஞ்சாறு படம் விட்டுருக்காங்க.
அஞ்சாறு அப்போ வேணுமே விட்டதுங்க.
ஆமா, ஏப்பா அந்த வேகமா போட்டு விட அந்த இதெல்லாம் அந்த ஸ்லைடு அப்படியே.
விட்டா உர பாட்டு எல்லாம் வைட்டா சொமிட்டா. நான் பொரிய போட்டு வளர்த்த நாய் வருது என்ன கடிக்க, மனசு வரல எனக்கு வளர்த்த நாய் அடிக்க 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 அடிக்க. டேய், நீங்களா எனக்கு வேடிக்கை. டேய், ஒரே பக்கம் சாடுங்க மானமரியா புயலி ஆட விட்டு சூற உருட்டு அதான்.
ம் பார்த்தீங்களா?
என்னங்க இங்க எட்டு படம் வருதுங்க, எட்டு படம் வருதுங்க.
ஆ வரிசையா. ஆ அப்புறம் இப்படி விட்டுவிட்டு சிவகார்த்திகேயனுக்கு நாங்க தான் துப்பாக்கி கொடுத்தோம், நீ முதுகுல சுடுற அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சண்டைக்கு போயிட்டு இருக்காரு.
ஏய் ஆ ஆ அப்ப நீ விஜயகாந்த் சுட்டுருக்க. விஜயகாந்த்
விஜயகாந்த் உன்னை கை தூக்கி விட்டு காப்பாத்தி உன்னை வந்து கரை சேர்த்தி விட்டா அவருக்கு எதிராக போய் நீ வந்து படத்தை விட்டுவிட்டு, இது மட்டும் கிடையாது, இன்னும் பைத்தியம் ரெண்டு பைத்தியத்தை நான் வந்து பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
ம் ரெண்டு பைத்தியமா?
ஆமா, உள்ளூர் பைத்தியத்தை நீங்க பார்த்துருப்பீங்க,
எங்க உலக பைத்தியம் இருக்கா?
மலேசிய பைத்தியம் ஒன்று இருக்கு.
மலேசிய பைத்தியமா?
ஆமா, அந்த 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 அதை போட்டு விடுங்க, வேகமா போட்டு விடுங்க.
யாருங்க அது? வேகமா போட்டாலும் சினிமா போட்டாலும் ஓடுறதா ஓடும்.
இருக்குங்க, அதை போட்டு விடுங்க.
Badika carita.
தளபதி அப்படி இருக்கு தளபதின்னு வெறி ஆகுது எனக்கு. தளபதி மலேசியாக்கு வந்துட்டாரு vijay. என்ன என்ன நாளைக்கு கூத்து காட்ட போறாங்க.
பாத்தீங்களா?
பார்க்கல. இவனா? ஆமா, அவன் இங்கெல்லாம் சுத்திட்டு இருப்பான் தேட்டர் வாசல்ல.
அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு முடி விட்டுக்கிட்டு தேட்டர் வாசல்ல ஒருத்தர் கத்திருப்பாரு பாத்தீங்களா?
ஆமா, Okay okay
அதுக்கு போட்டியே இறக்கி விட்டுருக்கோம் மலேசியாவில். அப்போ நீங்க
ஓகே.
Okay, super super. Thalapathy Thalapathy Thalapathy.
இதான் இது ஃபேன் மூமெண்ட்டு.
ஆமா, என்ன இதெல்லாம் இல்லாம எப்படிங்க ஃபங்க்ஷன் நடத்துறது?
ஐயா, இவன் தான் ஒரு சாம்பிள். பூரா இவ்வளோ மாதிரி தான் இருக்கிறாங்க. ஓகே, இவெல்லாம் கூட்டு போயிருக்காங்களா?
ஓகேவா? அது இருக்கட்டும்.
ஆ, அதாங்க, எதுக்கு போயிருக்காரு அவரு?
அஜித் வீடியோ ஒன்று காட்டுனேன்.
அவர் எப்படிங்க போவாரு? அவருக்கு வேலை வெட்டி இல்லையா?
கார் ரேஸ் ஓட்ட போயிருக்காரு அவரு.
காரே சொல்றியா?
அது சேம் டே மலேசியாவில் இருக்காரு தலை.
அப்படியா?
ஆ, இதை நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, அஜித் தல அஜித் வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வராரு அப்படின்னு கிளப்பி விட்டாங்க.
அது அதாவது தேர்தல் பிரச்சாரம் மாதிரி இதுக்கும் தவறான அவதூறு பிரச்சாரம் பண்ணிட்டாங்க.
அதுல எக்ஸ்பர்ட் இல்லை நாம.
அதாவது எங் எங்கெங்கெல்லாம் மீட்டர் போட முடியுமோ அங்கெங்கெல்லாம் போடுறாங்க.
ஏங்க அதாவது முப்பது வருஷம் ட்ரைனிங் எடுத்திருக்கோம் இந்த மாதிரி அவதூறு பரப்புறதுல.
எதுக்கு அவதூறு பேசுறதுக்கு? ஓகே,
நாங்கள் அஜித்துக்கு எதிராக பரப்புறது, அந்த நடிகருக்கு எதிராக, இந்த நடிகருக்கு எதிரானு எங்கள் தளபதியை வந்து இது பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறதுல நாங்கள் ட்ரைனிங் எடுத்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இப்போ போயிருக்கு.
கார் ரேஸுக்கு போறத கூட்டு போய் ஆடி லாஞ்சுக்கு இழுத்து விட்டாங்க.
அடுத்து சூப்பர் ஸ்டாரு
அவர் அதுக்கு வேற எங்கேயாவது போயிருப்பாரு. இப்போ ஏதாவது இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருப்பாப்புல.
அதேதான். அதை போட வேண்டாம், அதை போட வேண்டாம்.
ஏன்
இல்லை அவரு எடிட்டர் கோவம் பண்றாரு.
ஏன்னா
ஓ என்னையா லிஸ்ட்
ஒருத்த கூட அதுக்கு போல, இதுக்கு ஒன்பது வீடியோ இருக்கு. அது போடாதீங்க, கண்டிப்பா அவர் போயிருக்க மாட்டாரு, கண்டிப்பா போடாதீங்க.
அது அது வேண்டாம். இப்படி இது நான் சொல்லல, இது மொத்த ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் அதுலயும் இதுலயும் தலை வந்துக்கிறாரு, இவர் வந்திருக்காரு, அவரு கூப்பிட்டாங்க, இவங்க வந்தாங்க, அவங்க போனாங்க அப்படின்னு போட்டு தள்ளுறாங்க.
அதாவது vijay விட vijayயோட மனைவி, மகன், மகன்கள், மகள், தகப்பானாரை தவிர எல்லாரும் போயிருக்காங்க.
ம், எல்லாரும் போயிருக்காங்க, அவ்வளோதான்.
அவங்க தேவையில்லை. ஆனால் அவங்க அம்மா மட்டும் போயிருக்காங்க, என்னன்னே தெரியல.
அவ்வளோதான். இல்லை
அது ஏன் போனாங்கன்னு தெரியல.
தாய்ப்பாசம், தாய் சென்டிமெண்ட் இருக்கலாம், இருக்கல, தெரில தெரில.
தெரில. தப்பு தந்தை பாசம் இல்லையா, மகள் பாசம் இல்லையா? ஓகே.